வணக்கம். BMmatrimony.com உங்களை அன்புடன் வரவேற்கிறது. புற்று மண் கொண்டு வருதல். அரசங்கொம்பு நடுதற்கு மண் கொண்டு வருதலே புற்று மண் கொண்டு வருதல் ஆகும். சுமங்கலிகள் ஐவர் 5 தட்டுகளை எடுத்துக்கொண்டு ஒரு தட்டில் பூஜை பொருட்களையும் சிறிய குடத்தில் தண்ணீர், சாணம், அரிவாள் போன்ற பொருட்களையும் ஒரு தூய்மையான இடத்திற்கு எடுத்து சென்று சாணமிட்டு மொழுகி சுத்தம் செய்த பிறகு அங்குள்ள மண்ணை தோண்டி தட்டுகளில் நிரப்பி வரிசையாக வைத்து பூமி தேவிக்கு பூஜை செய்து மண்ணை கொண்டு வந்து மணவரையின் ஈசான மூலையில் கொட்டுவர். அதன் மையத்தில் அரசங்கொம்பை நடுவர். தற்காலத்தில் மண் கொண்டு வரும் சடங்கு நடத்தப்படுவதில்லை. அதற்கு பதிலாக மணவரையில் ஈசான மூலையில் அரசங்கொம்பு நடுவதற்கு ஏற்றாற்போல் கல் உருளை பயன்படுத்துகின்றனர். அரசங்கொம்பு கொண்டு வருதல். மணமகனின் தோழன் மற்றவர்கள் நால்வரும் அரிவாள் எடுத்துக்கொண்டு அரச மரம் இருக்கும் இடம் சென்று 3 கிளையுள்ள அரசங்கொம்பை முறித்து எடுத்துக்கொண்டு வந்து மணவரையில் புற்றுமண் கொட்டிய இடத்தில் வைப்பர். மங்கள வாத்தியத்தின் அனைத்து செயல்களையும் செய்கின்றனர். தற்போது வேறு ஆட்கள் மூலம் அரசு கொம்பை தருவித்துக் கொள்கின்றனர். பஞ்சகங்கா தீர்த்தம் கொண்டு வருதல். சுமங்கலி பெண்கள் ஐவர் 5 குணங்கள், பூஜைகள், பொருட்கள், திரைசீலை போன்றவற்றை எடுத்துக்கொண்டு சுற்றத்தாருடன் புரோகிதருடன் ஆறு அல்லது கிணறு இருக்கும் இடத்திற்கு செல்கின்றனர். சென்று குடங்களில் நீர் நிரப்பி பூஜை செய்த பிறகு அவருக்கு முன்னால் பின்னாலும் திரைசீலையை விரித்து மேலே பிடித்து கொள்ள அவரும் அந்த திரைசீலை நேரில் வரிசையாக மணவரை உள்ள இடத்தில் கொண்டு வந்து குடங்களை வைக்கின்றனர். தற்காலத்தில் புற்றுமண் கொண்டு வருதல், அரசங்கொம்பு கொண்டு வருதல், பஞ்சகங்கா தீர்த்தம் கொண்டு வருதல் போன்ற இம்மூன்று சடங்கையும் சுருக்கி செய்கின்றனர். மணவரையின் ஈசான மூலையில் ஒரு கல் உருளை வைத்து மணப்பந்தல் மூங்கிலில் அரசங்கொம்பை சேர்த்து கட்டுகின்றனர். பஞ்சகங்கா தீர்த்தம் கொண்டு வருதல் நடைபெறுவதில்லை.
முகூர்த்தக்கால் நடுதல். திருமணத்திற்கு முதல் நாள் மணவறையின் ஈசான பக்கத்தில் உள்ள மூங்கிலுடன் அரசங்கொம்பிற்கு கங்கணம் கட்டி நடுவர். இதுவே முகூர்த்தக்கால் நடுதலாகும். 3 கிளைகள் உள்ள அரசங்கொம்பின் மேல் தோலை செதுக்கி அதற்கு மஞ்சள் பூசி அதனுடன் அரசங்கொத்தும் மாவிலை கொத்தும் கங்கணமும் சேர்த்து கட்டி மணமகள், மணமகன், தாயார், 3 சுமங்கலி பெண்கள் ஆக ஐவரும் முகூர்த்த கால் எடுத்து மணவறையின் ஈசான திசையில் வடகிழக்கு பக்கத்தில் உள்ள மணவறை பந்தல் ஒரு மூங்கிலில் சேர்த்து கட்டி முகூர்த்த காலுக்கு பூஜை செய்து வழிபடுவர். இவ்வாறு முகூர்த்த கால் நடுதல் என்னும் சடங்கு நடைபெறுகிறது. மணமக்களுக்கு மங்கள நீராட்டல். மங்கள நீராட்டல் என்பது மஞ்சள் கலந்த நீரால் தலையில் ஊற்றுவது மங்கள நீராட்டுதல் என்கின்றனர். மணமக்களுக்கு தனித்தனியே 5 சுமங்கலிகள் 5 குடங்களில் மஞ்சள் கலந்த நீரை தலையில் ஊற்றி நீராடிய பின்னர் மணமக்கள் புத்தாடையை அணிவர். தற்காலத்தில் மஞ்சள் கலந்த நீரில் குளிப்பதில்லை. மணமக்களுக்கு பால் நலங்கு. பாலில் நலங்கு வைப்பது பால் நலங்கு என்னும் சடங்கு. பெரிய தட்டில் பால் ஊற்றி 2 முழு வெற்றிலை இட்டு வைத்திருப்பார்கள். நலங்கு வைப்பவர் தட்டில் காசுகளை போட்டுவிட்டு 2 கைகளில் வெற்றிலையை எடுத்து மணமக்களின் 2 கைகள், 2 தோள்கள், தலை ஆகிய 5 இடங்களில் வெற்றிலையில் பால் தோய்த்து நலங்கு வைப்பர். இதற்கு பால் நலங்கு என்கின்றனர். மணமக்களின் தனித்தனியாக அமர வைத்து நலங்கு செய்வர். முடிவில் நலங்கு பாட்டு பாடி ஆலத்தி எடுக்கின்றனர். அப்போது வாத்திய கருவிகள் முழங்கும். முற்காலத்தில் மணமக்களின் முன் உரலை வைத்து அதில் நெல்லை இட்டு 5 உலக்கைக்கும் கங்கணம் கட்டி 3 முறை குத்தி உரலை சுற்றி வந்து நெல்லை புது முற்றத்தில் இட்டு லேசாக தட்டுவர். இப்பழக்கம் தற்காலத்தில் நடைபெறுவது இல்லை. மணமக்களுக்கு கங்கணம் கட்டுதல். மணமக்களை அவர்கள் தாய் தந்தை யாருடன் தனித்தனியே மூவரையும் மணவரையின் கிழக்கு முகமாக அமர வைத்து நந்தி பூஜை செய்து மணமக்கள் தட்டில் உள்ள பச்சரிசியில் தேங்காய் வெற்றிலை பாக்கை 3 முறை எடுத்து பிறகு அனைத்து வாத்தியங்கள் முழங்க கங்கணம் கட்டி பொட்டு வைப்பர். மணமகளுக்கு மஞ்சள் ஆடை ஓதி கொடுத்தல். ஒரு தட்டில் மஞ்சள் ஆடைகளை வைத்து புரோகிதர் ஆசி கூறி மஞ்சள் அரிசி தூவி மணமக்களுக்கு தனித்தனியே வைத்து கொடுப்பார். மணமகனுக்கு தாய்மாமன் தலைப்பாகை கட்டுதல். மணமகனுக்கு புதிய ஆடைகள் தாய்மாமன் அவர் மனைவியும் வைத்து கொடுப்பார். ஆடையை அணிந்து மணவரையில் மணமகனை அமர வைத்து பொன்னாலான அணிகலன்களை அணிவித்து தலைப்பாகையை தாய்மாமன் அணிவிப்பார். இதுவே மணமகளுக்கும் தாய்மாமன் தலைப்பாகையை கட்டுதலாகும். திருமணத்தில் தாய்மாமன் உறவுக்கு முதன்மை இடம் வழங்கப்படுகிறது. இதுபோல மணமகளுக்கும் புத்தாடை அணிகலன்கள் தாய்மாமனும் அவர் மனைவியும் வழங்குகின்றனர். அக்னி வளர்த்தல். நெருப்பு மூட்டி மந்திரங்கள் கூறி தேவர்கள் வழிபாடு செய்வது அக்னி வளர்த்தலாகும். 18 செங்கற்களை பயன்படுத்தி யாகசாலை அமைத்து அதில் 8 திக்கிலும் கோலம் போட்டு பூஜை பொருட்களை வைத்து உமியின் மேல் தர்பை புல்லினால் தெற்கிலிருந்து வடக்காக கிழக்கிலிருந்து மேற்காக 3 கோடுகள் போட்டு இந்த குறுக்கு நெடுக்குமாக உள்ள கோடுகளின் மீது மாங்குச்சி வைத்து சூடமேற்றி நெருப்பு மூட்டி பழங்கள், தானியங்கள், பட்டு துணி போன்றவற்றை யாகத்தீயில் இட்டு மந்திரங்கள் கூறி வழிபாடு செய்வது அக்னி வளர்த்தலாகும். மணமகனுக்கு பூணூல் சடங்கு என்பது பூணூல் போடுவதற்கு உரிய நிலையை குறிக்கிறது. பூஜை பொருட்கள், கலசங்கள் வைத்து பூஜை செய்வதற்கு ஒரு அமைப்பை செய்வர். இது மணவறையின் நடுமையத்திலே பச்சரிசி பரப்பி 4 புறமும் கலசங்கள் வைத்து வலப்புறத்தில் மஞ்சள் விநாயகர் பிடித்து வைத்து புரோகிதரால் பூணூல் போடப்படுகிறது. மணமகன், தாய், தந்தையர் மூவரும் மணவறையின் கிழக்கு முகமாகவும் புரோகிதர் வடக்கு முகமாகவும் அமர்ந்து மணமகன் வலக்கையில் பெருவிரலில் பூணூலை மாட்டி தர்பை புல்லும் சிறிது மஞ்சள் அரிசியும் இடது கையில் வைத்து வலது கையில் மூடி வலது தொடையின் மேல் வைத்துக்கொண்டு புரோகிதர் மந்திரம் சொல்ல மணமகன் திருப்பி சொல்வார்.
பூஜையை செய்த பிறகு பூநூலை கலசங்களின் மேல் வைப்பார். மஞ்சள் ஆடையில் வந்த பிறகுதான் பூநூல் அணிய தருகின்றனர். அதுவரை வழிபாடு நடத்தி கொண்டே இருப்பார். இதுபோன்று திருமண பொருத்தங்களின் பலன்கள் மற்றும் திருமண சடங்குகளுக்கான காரணங்கள் அறிய BM matrimony YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்கள் துரைவேலு கிருஷ்ணசாமி. நன்றி, வணக்கம்.